ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. ஆதியாகமம் 17:1. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். வானத்தையும் பூமியையும் அவற்றிலுள்ள யாவையும் உற்று நோக்கினால் எவருமே ஆச்சரியப்படாமல் இருக்க முடியாது. தேவன் யாவையும் அருமையாக படைத்துள்ளார். வெளிச்சத்தை படைத்து அதற்கு பகல் என்று பெயரிட்டு பகலை ஆளுவதற்கு தேவன் சூரியனை படைத்தார். ஒவ்வொரு சிருஷ்டிக்கும் அவற்றிற்கேற்ப காரியங்களை தேவன் நேர்த்தியாக அமைத்து கொடுத்திருக்கிறார். தேவன் தமது சிருஷ்டிப்புகளை பாதுகாக்கிறார், போஷிக்கிறார். இப்படிப்பட்ட தேவனுக்கு முன்பாக நாம் எப்படி வாழுகிறோம்? ஆபிரகாமுக்கு முன் தரிசனமாகி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு என்று அவரை பலப்படுத்தினார். இந்த செய்தியை தேவன் இன்று நமக்கு கொடுக்கிறார். நாம் குற்றம் சாட்டப்படாத வாழ்வு வாழ்ந்து அவருக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். ஏனெனில் அவர் தேவன், நம்மை படைத்தவர். அவர் நம்மிடம் கீழ்ப்படிதல் ஒன்றை தவிர வேறு ஒன்றையும் எதிர்பார்ப்பதில்லை. ஆபிரகாமுக்கு ஒரு பிள்ளையும் இல்லாதிருந்த போது அவரது சந்ததியை வானத்திலும் கடற்கரை மணலிலும் காணும்படி ஆபிரகாமின் மனக்கண்களை திறந்த இந்த தேவன் முதிர் வயதிலும் வாக்கு பண்ணினபடி ஒரு குழந்தையை கொடுத்தவர். சர்வ வல்லமை உள்ளவர் அல்லவா? அன்பானவர்களே, சர்வ வல்லவர் என்பதையும் செய்ய வல்லவராய் இருக்கிறார் என்ற நம்பிக்கையையும் நாமே பல தடவைகளிலும் இழந்து விடுவோமானால் பிறருக்கு அந்த நம்பிக்கையை எப்படி கொடுப்போம்? சர்வ வல்லவர் நம்மோடு இருக்கிறார். விசுவாசிப்போம், உத்தமத்தை காத்துக் கொள்ளுவோம். அவர் ஆசீர்வதிப்பார்.
ஜெபம் செய்வோம்.
அன்பும் இரக்கமும் கிருபையும் நிறைந்த பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்கிறோம். அன்பின் தகப்பனே, சர்வ வல்லவரின் கரத்திலிருந்து பாதுகாப்பை அனுபவிக்கும் நாங்கள் மற்றவர்களையும் அந்த நம்பிக்கைக்குள் அழைத்து வருகிறவர்களாக இருப்பதற்கு எங்களுக்கு உதவி செய்தருள மன்றாடுகிறோம். தேவனே, நீர் எங்களுக்கு கற்றுத்தந்த வழியிலே செல்ல கவனமாக இருக்கவும், வலது இடதுபுறம் சாயாமல் எச்சரிக்கையோடு இருக்கவும் உங்க கிருபை தந்தருளுங்க. இன்று ஒரு வசனம் கேட்கிற மக்கள் ஒவ்வொருவரும் ஆவிக்குரிய வாழ்வில் கர்த்தருக்கு வைராக்கியமாக சாட்சியாக வாழவும், கர்த்தர் பரிசுத்த ஆவியினால் அவர்களை நிரப்பி பிரகாசிக்க செய்யவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீண்ட நாட்களாக வியாதியினால், உடல் பலவீனத்தினால், தீர்க்க முடியாத கடன் பிரச்சனையினால், குடும்பத்தை விட்டு பிரிந்து போன பிள்ளைகளின் கவலைகளினால், தொழில் வியாபாரத்தினால், பல்வேறு பிரச்சனைகளினால் மன உளைச்சலோடு வாழுகிற ஒவ்வொருவருக்கும் அவர்கள் எதிர்கொள்ளும் சவால்களை, பிரச்சனைகளை மேற்கொள்ள கர்த்தர் உதவிக்கர நீட்ட வேண்டும் எனவும், ஆற்றி தேற்றி சமாதானப்படுத்தி ஆசீர்வதித்திடவும் ஜெபிக்கிறோம்.
ஆதரவற்றோர், கைவிடப்பட்டோர், ஒதுக்கப்பட்டோர், மாற்றுத்திறனாளிகள், தெருவோரங்களில் வாழ்வோர் நலன் காக்கப்படவும், ஏற்ற உதவிகள் கிடைத்திடவும், இரக்கத்தோடு பராமரிக்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். குடும்பங்களில் தேவ சமாதானம் நிறைந்திருக்கவும், பரிசுத்தாவியானவரின் ஆளுகைக்கு ஒப்புக் கொடுத்தவர்களாய் வாழவும், கீழ்ப்படியாத முரட்டு சுபாவமுள்ள பிள்ளைகள் ரட்சிக்கப்படவும், பெற்றவர்களை கனம் பண்ணி கர்த்தருக்கு பிரியமாய் வாழவும் தேவரீர் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். சமூக வலைத்தள பாவங்களினாலும் ஆன்லைன் சூதாட்டங்களிலும் சிக்கி தவிக்கிறவர்கள், வாழ்க்கையை நாசமாக்கி கொண்டிருக்கும் மக்கள் ரட்சிக்கப்படவும், வாலிபர்கள் தீங்கிலிருந்து விலகி குடும்பத்துக்கு ஆசீர்வாதமாக வாழவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, பல மாதங்களாக பல ஆண்டுகளாக அரசு மற்றும் தனியார் துறைகளில் வேலைக்காக முயற்சித்துக் கொண்டிருப்பவருக்கும், பணியிட மாறுதலுக்காக காத்திருப்பவர்களுக்கும், சம்பளம் இல்லாமல் வேலை பார்த்துக் கொண்டிருப்பவர்களுக்கும் கர்த்தர் இரக்கம் செய்து மன உளைச்சலிருந்து ஆசீர்வாதமாய் வாழ தயவு செய்தருள ஜெபிக்கிறோம். இக்கொடிய காலத்தில் பெருகி வரும் பாலியல் குற்றங்கள் தடுக்கப்படவும், சிறு பிள்ளைகள் பெண் பிள்ளைகள் பாதுகாப்பாய் வாழவும், இக்குற்றங்களில் ஈடுபடுகிறவர்கள் மனம் திரும்பவும், தேசத்தின் புனிதமும் அமைதியும் காக்கப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, வானொலிகளிலும் தொலைக்காட்சியிலும் சமூக வலைத்தளங்களிலும் நற்செய்தி கூட்டங்களிலும் செய்தியளிக்கும் ஊழியர்களது ஆரோக்கியத்திற்காகவும், திருமறை செய்திகள் அநேகரது ஆவிக்குரிய எழுச்சிக்கு பயனுள்ளதாக இருக்கவும் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், சுவிசேஷம் அறிவிப்பதற்கு இருக்கும் தடைகள் நீங்கவும், தடை செய்கிறவர்கள் கர்த்தரால் தொடப்படவும், மிஷினரிகள் மீது போடப்பட்டிருக்கிற பொய் வழக்குகளிலிருந்து மிஷினரிகள் குடும்பத்தினர் விடுவிக்கப்படவும், கர்த்தர் நீதி செய்திடவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.